ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகரும் இசையமைப்பாளருமான ஜி வி பிரகாஷ்குமார் தன்னோட காதலியான பாடகி சைந்தவியை கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. பதி பதினோரு வருஷம் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து வந்த நிலையில இப்ப ரெண்டு பேரும் பிரிய இருக்கிறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சும் இருக்காங்க. இது குறித்து தன்னோட இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்க ஜி.வி.பிரகாஷ், ஆழ்ந்து யோசிச்சதுக்கு அப்புறமா நானும் சைந்தவியும் எங்களோட பதினோரு ஆண்டுகால திருமண வாழ்வை முடிச்சு கொள்றதா முடிவெடுத்திருக்கோம். ரெண்டு பேரோட மன அமைதியும் வளர்ச்சியும் கருத்துல கொண்டு பரஸ்பர மரியாதையை மனதுல வச்சே இந்த முடிவை எடுத்திருக்கோம். ரசிகர்கள், பத்திரிகையாளர்கள் எங்களோட இந்த தனிப்பட்ட முடி முடிவை மதிச்சு புரிஞ்சு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டு பேரும் பிரியறதை தெரிவிப்பதோட இந்த முடிவே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உறுதியா நம்புறோம். இந்த கடினமான காலகட்டத்துல உங்களோட புரிதலும் ஆதரவும் எங்களுக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டிருக்காரு. சைந்தவியும் இதை தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல பதிவிட்டு இருக்காங்க. இந்த நியூஸை கேட்ட ஜி.வி.பிரகாஷ் அண்ட் சைந்தவியோட ரசிகர்கள் பலரும் வேணா டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இன்னும் பல பேர் இந்த முடிவு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்க வேண்டியது, இதுக்கு என்ன காரணம்னு தெரியும், இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலவையான விமர்சனங்களை சொல்லிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, இல்ல அவங்களோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா தான் தெரியுமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செலிபிரிட்டி நியூஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.